வேணாம் விளாடிமிர், நெருப்போட விளையாடுறீங்க! கடும் கோபத்தில் டொனால்ட் ட்ரம்ப். உருக்குலைந்த உக்ரைன். அமெரிக்காவோட வற்புறுத்தலையும் மீறி ரஷ்யா உக்ரைன் மேல ட்ரோன் அப்புறம் ஏவுகணை தாக்குதல் நடத்திட்டு வருது. இரு நாடுகளுக்கு இடையில அமைதியை ஏற்படுத்தக்கூடிய உலக நாடுகளோட முயற்சி இதுவரைக்கும் பலனளிக்காத நிலையில அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின கடுமையா விமர்சனம் பண்ணிருக்காரு. புடின் நெருப்போட விளையாடுறதா அவர் பதிவிட்டு இருக்கிறது உலக அளவுல பேசுபொருளா மாறியிருக்கு. அமெரிக்க அதிபரா தான் பதவி ஏத்தா உக்ரைன் ரஷ்யா இடையிலான போரை நிறுத்துவேன் அப்படின்னு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருந்தாரு. தொடர்ந்து தேர்தல்ல வெற்றி பெற்ற நிலையில போரை நிறுத்த ஆர்வம் காட்டிட்டு வராரு. போன மாசம் துபாயில பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட நிலையில முப்பது நாள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அமெரிக்கா முன் வச்சது. அத உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி ஏத்துக்கிட்டாலும் ரஷ்யா ஏத்துக்கல. தொடர்ந்து பொருளாதார தடைகள் தீவிரப்படுத்தப்படும் அப்படின்னு ரஷ்யாவுக்கு அமெரிக்காவும் ஜி செவன் நாடுகளும் எச்சரிக்கை விடுத்தது. இந்த நிலையில போர் நிறுத்தம் தொடர்பா ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் மற்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தொலைபேசி மூலமா பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஆனா அதுக்கு பின்னாடிதான் அமெரிக்கா உக்ரைன் மேல உக்கிரமா தாக்குதல் நடத்திட்டு வருது. இதுக்கு பதிலடியா உக்ரைனும் ரஷ்யாவை குறி வச்சு தாக்குதல் நடத்துச்சு. குறிப்பா மாஸ்கோ விமான நிலையம் அப்புறம் அதிபர் புடினை குறி வச்சு தாக்குதல் நடத்தப்பட்டதா சொல்லப்படுது. இதனால கோபம் அடைஞ்ச ரஷ்யா உக்ரைனுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சது. ரஷ்யா உக்ரைன் இடையில அமைதியை ஏற்படுத்தக்கூடிய முயற்சி இதுவரைக்கும் பலனளிக்காத சூழ்நிலையில அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு. சமீபத்திய ட்ரோன் அப்புறம் ஏவுகணை தாக்குதல்கள்ல உக்ரைன்ல இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில நான் இல்லைன்னா ரஷ்யாவுக்கு ரொம்பவுமே மோசமான விஷயங்கள் நேர்ந்திருக்கும், புடின் நெருப்போட விளையாடுறாரு அப்படின்னு பதிவிட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாம போன வாரத்துல டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் புடினை வைத்தியம் போன்றவர் அப்படின்னு விமர்சித்ததோட ரஷ்யாவோட தாக்குதல் காரணமா புதிய பொருளாதார தடைகள் விதிக்கப்படலாம் அப்படின்னு எச்சரிச்சிருந்தாரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இதுக்கிடையில ரொம்பவே மோசமான விஷயங்கள் ரஷ்யாவுக்கு நேர்ந்திருக்கும் அப்படின்னு ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கக்கூடிய நிலையில அது நேரடியான தாக்குதலா இல்லனா பொருளாதார தடையா அப்படிங்கறது பத்தி தெரியல. அமெரிக்காவோட பிரபலமான ஊடகங்களான தி வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் அப்புறம் சிஎன்என் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவலின்படி ட்ரம்ப் இந்த வாரத்திலேயே ரஷ்யாவுக்கு எதிராக புதிய பொருளாதார தடைகளை விதிக்கலாம் அப்படின்னு சிந்திச்சுட்டு வரதா சொல்லப்படுது. ஆனா இறுதி முடிவை அவர் இன்னும் உறுதி பண்ணல அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த நிலையில போன மே இருபத்தி அஞ்சாம் தேதி செய்தியாளர்கள் கிட்ட பேசின ட்ரம்ப் ரஷ்யாவுக்கு மேலும் கடுமையான தடைகள் விதிப்பது பத்தி நிச்சயமா யோசிச்சுட்டு வரேன் அப்படின்னு உறுதியா சொல்லியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்துல உக்ரைனுடனான சமாதான பேச்சுவார்த்தைகள்ல முன்னேற்றம் ஏற்படாததால ட்ரம்ப் ரஷ்யா மேல ரொம்பவே கோபத்துல இருக்கிறதா தெரியுது. அந்த கோபமே புடின கண்ணியமற்றவர் அப்படின்னு விமர்சிக்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.